மிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வு மகிழுடன் அருளாய் பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது தனுசு ராசிக்கு 2025 ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். தனுசு ராசி அன்பர்களே, 26/4/2025 அன்று உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் 3ஆம் இடம் கும்பராசிக்கும், 10ஆம் இடத்திலே உள்ள கேது பகவான் 9ஆம் இடத்துக்கும் மாறப்போகின்றார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு அற்புதமான ஒரு யோகங்களை வாரி வாரி வழங்கப் போகிறது. ஏனென்றால் 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலே அமர்ந்திருந்த ராகு பகவான் சுகக்கேடு, பல பிரச்சனைகள், நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் தள்ளி தள்ளி போகின்றது. இப்படி இருக்க 10ஆம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்தார். தொழிலில் கலகம், போட்டி, எதிர்ப்புகள், உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பதவி நாளை உங்களுக்கென்று நினைத்தீர்கள், பார்த்தால் மற்றவருக்கு போகும். உங்கள் கூட இருந்தே கலகம் மூட்டி அதை தடுத்து இப்படி பல பிரச்சனைகள். அதேபோல் பெண்களால் பிரச்சனை, கலகங்கள், சோதனை, இப்படி தொழில் எதிர்பார்த்த நஷ்டம், நீங்கள் எதிர்பார்த்த லாபமே என்ன லாபம் பார்த்தீங்கன்னா அது அனைத்தும் நீங்கள் நஷ்டத்தை எதிர்பார்த்து வருகின்றீர்கள். தொழில் துறையில் அதை எந்த துறையாக இருந்தாலும், வாகனத்துறையாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல் சம்பந்தமானாலும் சரி, உணவு விடுதி, சத்திரம், சினிமா தியேட்டர், கலைத்துறை, எந்த துறையாக இருந்தாலும் கேது அமர்ந்து பல சோதனைகளை உங்களை கொடுத்து உங்களை திக்குமுக்காட வைத்து விட்டார். முன்னேறவும் முடியவில்லை. இப்படி அரசியல் பல தொந்தரவுகள், எதிரிகளை சூழ்ச்சி, தேவையில்லாத உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவியை தட்டி தட்டி விடுது. இப்படி இன்னும் தள்ளி சொல்லிக்கொண்டே போகலாம். போதா வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறில் குரு, ஊரில் பகை, ஊட்டிலும் பகை என்று கூறுவார்கள். இப்படி பல சோதனை சந்தித்து வரும் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அற்புதமான ஒரு யோகத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்கப் போகிறது. பதவியோடு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தனுசு ராசி என்பதிலே ராகு கேது பயிற்சி 26/4/2025, குரு பகவான் பயிற்சி மே மாதம் 11ஆம் தேதி, அதாவது 11/5/2025. பாருங்கள், இந்த ராகு கேதுங்கிறது ஒரு 15 அல்லது ஒரு 16 நாட்கள் தான் இடைப்பட்ட நேரம். அப்போது உங்கள் ராசிக்கு வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திலே வந்து அமர்கிறார் ராகு பகவான். அவரை குருவின் பார்வையிடப் போகிறார். குரு பகவான் பயிற்சியாகி அந்த குருவின் பார்வை கிடைத்தால் உங்களுக்கு 3ஆம் இடத்திலே வெற்றி ஸ்தானத்திலே ஏற்கனவே சனி பகவான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே ராகு வந்து சேருவது செய்தொழில் நல்ல ஆதாயம், வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் வசூலாவது, அல்லது வெளிநாட்டில் இருக்கிற தொழில் தேக்கங்கள் நல்ல ஒரு தடையின்றி நடப்பது, பணம் சரளமான பல வழியில் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. தொழில் நல்ல ஒரு ஆதாயம், புதிய புதிய தொழில் ஆரம்பித்தால் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல தொழில் செய்து அது வருவாய்கள் அதிகமாக வருவது, நீண்ட நாள் வியாபாரம் ஆகாமல் தேங்கியிருந்த சரக்குகள் வித்து தீர்ந்துவிடும். ஏனென்றால் 10ஆம் இடத்தில் இந்த கேது மாறி பாகிஸ்தானத்தில் ஒரு பாகிஸ்தானம் வந்தால் நல்ல பாக்கியங்களை வாரி வாரி தர வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு தடையின்றி பண வரமும் சரி, தொழிலும் சரி, உங்களுக்கு சேர வேண்டிய முறையான பதவியான பதவி கொடுக்கின்ற 9ஆம் இடம் பாகிஸ்தானம். அந்த பாகிஸ்தானத்தில் வந்து அமர்வது உங்களுக்கு ஏற்கனவே தள்ளி போய் கொண்டிருந்த பதவிகள், அரசியல் நல்ல பதவி, அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி, ப்ரமோஷன் என்று கூறுவது, கூட சக தொழிலாளியிட கலகம், தேவையில்லாத போட்டிகள், எதிர்ப்பு, வம்பு வழக்குகள், இப்படி கூட இருந்தே உங்களை கெடுத்தவர்கள் இருக்கும் இடம் காணாமல் ஓடி ஓடி விடுவார்கள். ஏனென்றால் இந்த கேது பகவான் 10ஆம் இடத்தில் இப்படி கொடுத்தார். கூறுவார்கள், ராகுவை போல் கொடுப்பார்களே, கேதுவை போல் கெடுப்பார்களே என்று கூறுவார்கள். அந்த நிலை மாறி நல்ல ஒரு ஆதாயத்தையும் யோகத்தையும் லாபத்தையும் இந்த தனுசு ராசிக்கு ராகு கேது வாரி வாரி தரப்போகிறது. அதோடு மட்டுமல்ல, திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கும். நீண்ட நாள் திருமணமாகி புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வீடு கட்ட வேண்டும், அல்லது ஒரு வீடு வாங்க வேண்டும், அல்லது பிளாட் வாங்க வேண்டும், ஒரு நிலம் வாங்க வேண்டும், இப்படி இருந்தவருக்கு நீங்கள் கண்ட கனவு அத்தனையும் பலிக்கப் போகின்ற காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் வெற்றி ஸ்தானத்தில் இரண்டு கிரகங்கள் மிகப்பெரிய கிரகம், ஒன்று சனி பகவான், ஒன்று ராகு பகவான். இந்த இருவரையும் குரு பார்வையிடுவது அற்புதமான ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை அள்ளி அள்ளி தருவதோடு மட்டும் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உங்களை தேடி வரப்போகிறது. கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் சரி, ஆன்மீகத்துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, வழக்கறிஞர்களுக்கும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் அவர்களுக்கு போட்டி போட்டு யாரும் வெற்றி கொள்ள முடியாத அளவுக்கு உங்களை அந்த வெற்றியின் உச்சிக்கே உயர்த்தி விடப் போகிறார்கள் இந்த இரண்டு கிரகங்களும். அதற்கு குருவின் பார்வை துணை புரிய போகிறது. இந்த தனுசு ராசிக்கு நீண்ட நாளாக பாதியில் வீடு கட்டி நிற்கிறது, அதை கட்டி பூர்த்தி செய்து கிரகப்பிரவேசவர்கள் உங்களிடம் இந்த 4 சக்கர வாகனம் பழுதாகி இருந்ததில் அதை விட்டுவிட்டு புதிய வாகனம் வாங்கி புதிய வாகனத்திலே பவனி வரப்பவர்கள், அதுவும் ஒரு பதவியோடு வரப்போகின்றார்கள். நல்ல ஒரு உற்சாகமான உங்களை உடன் இருந்த சகோதரர்களும் நண்பர்களும் உங்களை, ஏன்னா 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். அது மட்டுமல்ல, வீர தீர செயல்கள் புரிவது, கலைத்துறையில் சரி, விளையாட்டுத்துறையிலும் சரி, எதிலால் போட்டியிட்டு ஜெயித்து சாதிக்கின்ற ஒரு ஆற்றலை பெற்ற உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு ராகு கேது பயிற்சி ஓஹோ என்று இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வசூலாகாமல் இருந்த பணம் வந்து சேரும். கடன் பல துறையில் இருந்தது, அந்த கடனை அனைத்து அடித்து, அதை சொல்லுவாங்க, கடன் ஓய்ந்து கடன் அனைத்து விட்டு நிம்மதி மூச்சு விட போகின்றது. ஏன்னா இந்த ராகு கேது 3ஆம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் வந்தால் கடனை தீர்த்து வைப்பார். பணம் பல வகையில் ஒரு, ஏன்னா ராகு யோகக்காரகன், அவரை குரு பார்வையிடப் போகிறார், தனக்காரகன். இந்த இரண்டும் சேருவது உங்களுக்கு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி அள்ளி தருகின்ற காலம் வந்து விட்டது. நீங்கள் பொன் பொருள், அதாவது தங்க ஆபரணங்கள் அணியாமல் இருந்த தங்க ஆபரணங்கள் அணிகின்ற வந்து ஒரு உங்களுக்கு நல்லா அந்த வாய்ப்பு தேடி வரும். விருந்தோம்பலில் கலந்து கொள்கின்றவர்கள், வெளிநாடு சென்று வரப்பவர்கள், வெளி மாநிலத்தில் வேலை செய்திருந்தவர்கள் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். கருத்து வேறுபாடால் பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். பிரிந்த நண்பர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரி உங்களை திட்டியவர்கள் இப்போது ஒன்று சேர்ந்து அவர்களை தவறுகளை உணர்ந்து கலகத்தால் செய்து விட்டேன் என்று உங்களிடம் மனம் வருந்தி ஒன்று சேருவார்கள். உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் என 9ஆம் இடத்தில் வந்தால் பிதா சொத்து சேர வேண்டும் என தாத்தா பாட்டி குறிக்கின்ற ராகு கேது தனுசு ராசிக்கு பாருங்கள், எந்த வகையில் எடுத்தாலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பண வரவு, ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகள். இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதவி வாங்கி தரப்போகிற இந்த ராகு கேது சனி கூட குருவின் பார்வை உங்களுக்கு சூப்பரோ சூப்பர். தனுசு ராசி அன்பர்களே, கடனாளியாக இருந்தவங்களை கோட்டீஸ்வராக்க இந்த ராகு கேது பயிற்சி வருகிறது. நீண்ட நாள் கனவு பலிக்கப் போகிறது. புத்தம் புது வாகனத்தில் வரப்போகிறீர்கள். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக சொத்து பிரிக்காம தான் அந்த சொத்து பிரித்து ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு காண்டு உங்கள் பேருக்கு பத்திரப்பதிவு இதுவரை சொத்து இல்லாதவர்களுக்கு உங்கள் பெயரில் வாகனம் வாங்க போகின்றார்கள், வீடு வாங்க போகின்றார்கள், நிலம் வாங்க போகிறார்கள். உங்களுக்கு அரசியல் ஒரு தனி முத்திரை வைத்து ஒரு அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கப் போகிறது. அரசியல் கொடிகட்டி பறக்கின்ற காலம் வந்துவிட்டது. உங்களிடம் சூழ்ச்சியாலே உங்களை பின்னுக்கு தள்ளியவர்கள் உங்களை விட்டு ஓடோடி விடுவார்கள். வழக்கு அனைத்தில் வெற்றி பெற்று நீங்கள் தான் நீங்கள் ஜெயத்தில் அறிவு என்ற மூணாம் இட வெற்றி ஸ்தானம். எதிரிகளை ஓடோட விரட்டி விரட்டி அடித்து அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் ஓடிவிடுவார்கள். மறைமுக சூழ்ச்சிகள் விலகும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். கோட்டீஸ்வரர் ஆகிறது உறுதி. பணம் பல வகையில் வரும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் உங்களை தேடி வரும். திருமண தடை விலகும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டுவீர்கள், கிரக பிரவேசம் செய்வீர்கள். புதிய வாகனத்தில் அமர்ந்து பவனி வரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. அரசாங்க வேலை எதிர்பார்த்தால் அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது. நீண்ட நாள் கனவு அனைத்தும் நீங்கள் மனதுக்குள்ளே எதிர்பார்த்த அனைத்தும் இப்போது உங்களை வந்து சேரப்போகிறது. இந்த ராகு கேது பயிற்சி தனுசு ராசிக்கு கோட்டீஸ்வர யோகத்தை மட்டுமல்ல, உயர் பதவி கொடுத்து உங்களை கோட்டீஸ்வரர் ஆகி மட்டுமல்ல, பதவி கொடுத்து உங்களை அழகு பார்க்க போகிறது. எதிரிகள் விலகுவார்கள். வெற்றி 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 தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி.